இந்த பார்ட் டூ வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? எஃபெக்டிவ் டீச்சிங் மெத்தடை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ what is that அப்படின்ற இந்த விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
அன்பு தம்பி, ஆண்டவன் நல்லா உசுரே கொடுப்பாரு.
So how to become a best teacher அப்படின்ற இந்த வீடியோவோட பார்ட் டூவில் நம்ம பார்க்குறோம் இப்போது. ஸோ கிளாஸ்க்குள்ளே வந்து நம்ம பிரெயின் ஜிம் பண்ணி முடிச்சிட்டோம், தென் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சிட்டோம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு. ஸோ ஒரு பீரியட்னா என்ன? ஃபார்ட்டி மினிட்ஸ். இந்த ஃபார்ட்டி மினிட்ஸில் வந்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து we have spent it for brain gym and breathing exercise, and then remaining five minutes வந்து மோட்டிவேஷன் அண்ட் ப்ரேயர் நாலேஜ் போயாச்சு. So remaining how many minutes இருக்குது? தேர்ட்டி மினிட்ஸ் இருக்குது. ஸோ அந்த தேர்ட்டி மினிட்ஸில் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? டீச் பண்ண போகிறீங்க. அண்ட் ரிமைனிங் டென் மினிட்ஸில் வந்து recap and then home assignment அது கொடுக்க போகிறோம். ஸோ டீச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம்? We will plan it before itself. ஒரு லெசன் சூஸ் பண்ணிக்கணும். அந்த லெசனில் எந்த part first first introduction part அதை ஃபாலோ பண்ணி ஒரு சப் டாபிக் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு உண்டான preparation we will do the prior day itself. ஒரு டூ டு த்ரீ டேஸ் முன்னாடியே வந்து we will plan, no we will do a lesson plan. So அந்த லெசன் பிளான்லேருந்து ஒரு செஷன் பிளான் ரெடி பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கு தேவையான இந்த lesson plan model and session plan model அப்படிலாம் நான் வந்து என்னுடைய இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்து அதுலேயும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கலாம் நீங்கள். தென் இப்போ வந்து நான் பிளான் பண்ணுறீங்க. ஸோ பிளான் பண்ணும்போது என்னென்ன பண்ணுவோம், என்ன டாப்பிக்கு, அதோட சப் டாபிக் என்ன, அதுக்குள்ளே நீங்கள் என்ன டீச் பண்ண போகிறீங்க அப்படின்றது என்ன, we will write a learning outcome. So if you are a C B S E teacher or any any board teacher, so you will write, write the uh, learning outcome, expected learning outcome அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டட் லேர்னிங் அவுட்கம்மில் வந்து அந்த லெசனோட கண்டென்ட்லேருந்து பசங்க வந்து என்னெல்லாம் கற்றுக்க போகிறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் எழுதுவீங்க அந்த லெசன் பிளானில். ஸோ அதை வந்து நீங்கள் கிளாஸ்லேயும் வந்து பசங்க முன்னாடி அதை வந்து போர்டில் எழுதி போடணும். அப்போ தான் வந்து பசங்களுக்கும் தெரியும் நீங்கள் என்ன டீச் பண்ண போகிறீங்க, அதை வந்து எந்த கண்டென்ட்லேருந்து நீங்கள் எந்த லெசன்லேருந்து எந்த கண்டென்ட்லேருந்து நீங்கள் டீச் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. அண்ட் then கண்டென்ட்டுக்கு உண்டான டீச்சிங் எய்டு, என்னென்ன டீச்சிங் எய்ட் நீங்கள் வந்து செலக்ட் பண்ண போகிறீங்க. அது ஒரு பேப்பர் ஒர்க்கா, இல்லைன்னா வந்து ஸ்பெசிமனா, இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கூல்லேயே வந்து கார்டன் விசிட் போகிறீங்களா, இல்லை லேப் விசிட் போகிறீங்களா, இல்லை ஏதாச்சும் ஒரு ஒர்க் ஷீட் பண்ணுறீங்களா. ஸோ டீச்சிங் எய்டு வந்து ஒரு லெசன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீ லேர்னிங் ஒர்க் ஷீட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒர்க் ஷீட் ரிலேட்டடான வீடியோஸும் வந்து I am going to do. அதுக்குண்டான லிங்க்ஸும் நான் வந்து என்னுடைய வீடியோஸில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு லெசனுக்கு முன்னாடி வந்து ப்ரையர் நாலேஜை டெஸ்ட் பண்ணணும்னு சொன்ன பற்றியா, அதுக்கு நீங்கள் வந்து ஒர்க் ஷீட் கூட, ப்ரீ லேர்னிங் ஒர்க் ஷீட் கூட யூஸ் பண்ணிக்கலாம் பசங்களுக்கு. So that will what is a trigger their prior interest and prior knowledge to come out. Then now you are going to do the lesson. So the lesson உண்டான எய்ட்ஸ். ஸோ இப்போ இந்த லெசனில் என்னென்ன டாபிக் இருக்குது, என்னென்ன கண்டென்ட் இருக்குது, அதுக்கு உண்டான எய்ட்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். If you are a lower class teacher or middle compartment அப்படின்னா, even for high school and higher secondary also you can take the teaching aid, paper work, chart work you can take. Apart from that, நீங்கள் வந்து எக்ஸ்டர்னலாக நீங்கள் வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டியும் வந்து you can do in it. So hands on ஆக்டிவிட்டின்னா என்ன, கையில் வந்து they can do related to the topic. நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டூ மினிட்ஸ் ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டியும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எடுக்கிற அந்த டீச்சிங் எய்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கணும். ஸோ மோர் ஆடியோ விஷுவல் எய்ட்ஸாக இருந்தால் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் பசங்களுக்கு. They will have interest to learn to that that content. And then teaching எய்டில் பார்த்து பார்த்தீங்கன்னா, we can also take the hands on ஆக்டிவிட்டின்னு சொன்னேன். அந்த ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ வினோயிங் ப்ராசஸ் எக்ஸாம்பிள். ஸோ இந்த வினோயிங் ப்ராசஸ்னால் you can take அந்த வினோயிங்க்கு தேவையான திங்ஸை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் கிளாஸ்க்கு. எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து you can show it to them. லைவாகவே வந்து you can show it to them. So அப்போ வந்து they will learn வினோயிங்னா என்ன, to separate the solid substances. So அப்படியே அந்த அந்த திங்ஸை வச்சு நீங்கள் காமிக்கும்போது they will understand much better. ஒரு ஒரு வார்த்தையில் சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு செய்கையில் நீங்கள் வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக காமிக்கும்போது they will learn much better. So teaching aid ready பண்ணிப்பீங்க, and then hands on activity என்ன பண்ண போகிறோம் அதையும் வந்து ரெடி பண்ணிப்பீங்க. எஃபெக்டிவ் டீச்சிங் மெத்தடில் வந்து தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா real life experiences. So we can tell the real life situations, how they can tackle that, like problem solving பண்ணலாம், கிரிட்டிக்கல் திங்கிங் பண்ணலாம், இல்லை some examples related to the topic in the real life அதையும் சொல்லலாம். For example, if you are a science teacher, இப்போ நீங்கள் சயின்ஸ் டீச்சராக இருக்கீங்க, நீங்கள் வந்து சிக்ஸ் ஸ்டாண்டர்டுக்கு வந்து செப்பரேஷன் ப்ராசஸ் நடத்துகிறீங்க. அதில் வந்து ஃபில்ட்ரேஷன்னா என்ன, ஸோ அதை வந்து எப்படி நல்லா கற்றுக்கலாம் அப்படின்றத வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டி மூலிமா we can show it in the class. But அவங்களுக்கு நீங்கள் இதை சொல்லலாம், நீங்கள் வந்து உங்கள் அம்மா வந்து டீ ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, they have to preparing what she will do, what that separation technique she will do to separate the tea leaves after preparing the tea அப்படின்னு கேட்கலாம். They will come out with many answers. Some people they would have watched in the house itself, how the mother prepares tea. So இந்த மாதிரி ரியல் லைஃப் சுச்சுவேஷன்ஸை வந்து நீங்கள் சொல்லலாம். இப்போ you are a maths teacher. So maths டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு situation problem, real life situation problem கொடுக்கலாம். இப்போ வந்து உங்கள் அம்மா வந்து உங்கள் கிட்ட இவ்வளோ பைசா கொடுத்துருக்காங்க, இதில் வந்து நீங்கள் இந்த இந்த வேலைலாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, you you are going out to purchase something, இதெல்லாம் முடிச்சாச்சு. சம் நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு remaining you are giving the remaining balance amount கொடுக்குறீங்க. Then your mother will ask what are the expenses you did. So அதில் சம் ஷார்ட்டேஜ் வருது அப்படின்னா you will think, the student will think no. So இந்த மாதிரி வந்து problem solving questions, critical thinking questions வந்து related to the real life experiences we can pose them when you do the teaching. So that also comes under the effective teaching method. நான் சொன்ன எல்லா இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.